எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து படைத்தலைவனோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இன்னைக்கு நாங்க வந்து ரோஹிணி தேட்டர்ல பார்த்திருக்கோம். தேமுதிக நிர்வாகிகளோடையும் தொண்டர்களோடையும் கேப்டன் ரசிகர்களோடையும் சண்முக பாண்டியன் ரசிகர்களோடையும் பொதுமக்களோடையும் நீண்ட நாள் பிறகு கேப்டன் குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வந்து இன்னைக்கு வந்து திரையரங்களை பார்க்கும்போது ஒரு ரொம்ப நாள் ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு ஆதங்கம்.
யார் யார்
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு எங்க குடும்பத்துல இருந்து ஒருத்தர் தேட்டர்ல பார்க்க உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமா இருக்கு. கேப்டன் கடைசியா கடைசியா நடிச்ச படம் விருதகிரி ரெண்டாயிரத்தி பத்துல ரிலீஸ் ஆச்சு. பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சண்முக பாண்டியனோட சகாப்தம் பண்ணாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு கேப்டன் ஏஐல இன்னைக்கு சண்முகோட நடிச்சு வர காட்சிகள் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு கேப்டனோட ரெஃபரன்ஸ் அந்தந்த பொட்டு வச்ச பாடலாக இருக்கட்டும், சண்முக பாண்டியனோட ஆக்ஷனாக இருக்கட்டும், கேப்டன் எங்கேயும் போல இன்னைக்கு இங்கதான் கேப்டன் எல்லா திரையுலகிலையும் சண்முக பாண்டியனோட இங்கதான் இருக்கிறாரு இருக்கு.
அண்ணா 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 உங்க தம்பி நடிச்சிருந்தாரு, உங்க அப்பாவை பார்த்த ஃபீல் இருந்தது அண்ணா அவரை திரையில பார்க்கும் போது?
அததான் சொல்றேன், கண்டிப்பாக கேப்டன் பார்த்த ஃபீல் எங்களுக்கு இருந்தது. இன்னைக்கு எங்களுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு சீட்ல இருக்க ஒவ்வொரு சீட்லயும் உட்காந்து ஆடியன்ஸ் எல்லாருக்குமே இருந்தது. இன்னைக்கு நம்ம டைரக்டர் அன்பு அண்ணன் வந்து இன்னைக்கு உண்மையிலேயே பட காட்சியில மிக சிறப்பாக ஸ்கிரிப்ட் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி கே கேமராமேன், சினிமோட்டோகிராஃபி, ஃபைட்டாக இருக்கட்டும். ஏன்னா நான் எப்பயுமே சொல்றேன், கேப்டன் முதல் ஃபேன் நான் தான், சண்முகப்பாண்டியன் முதல் ஃபேன் நான் தான். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் ஃபைட் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் தம் அவர் அண்ணனா நான் சொல்ல, நீங்க இன்னைக்கு எல்லாருமே நீங்க வருவாங்க ஆடியன்ஸ், நீங்க எல்லாரையுமே நீங்க கேளுங்க. ஆக்ஷன் காட்சிகள்ல மிக சிறப்பாக சண்முக பாண்டியன் செஞ்சிருக்காரு. அந்த கேப்டன் விட்டு பண்ற வெட்டிடம் இன்னைக்கு இந்த ஆக்ஷன் காட்சி இருந்தது. அதை நிரப்ப இந்த ஜூனியர் கேப்டன் சண்முக பாண்டியன் நீங்க வந்துட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
சார் சார் படம் எல்லா படத்துலயும் சார் எல்லா படத்துலயும் வந்து விஜயகாந்த் சாரோட பாட்டை வந்து யூஸ் பண்றாங்க. சோ இந்த படத்துல நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்க, இவருக்கு ஆப்டா இருந்ததா இல்ல மத்த படங்கள் ஆப்டா இருந்ததுங்களா?
வாரிசு இல்லாத அவருக்கு ஆப்டா இருக்கும்போது அவர் வாரிசு வரும்போது ஆப்டா இருக்காதாங்க?
ஓகே,
ஆஹ் கேப்டனோட ரத்தம் நடிக்கிறப்போ அவர் பாட்டு ஆப்டா இருக்காது. யார் யாரோ போடுறப்ப ஆப்டா இருக்கும்போது அவரோட ரத்தம் வெளியே வந்து நடிக்கிறப்ப கண்டிப்பாக அது ஆப்டுன்னு இல்லை, அது இங்கதான் பொருந்தும். அவரோட மகன் எனக்கும் பொருந்தும். அதை நான் பெருமையோட தான் சொல்லுவேன். எங்க அப்பா அவர் எங்க எங்க அப்பா நாங்க கொண்டாடுற மாதிரி யார் கொண்டாட போறா? அதனால நிச்சயமாக அது ஒவ்வொரு காட்சியிலுமே எங்களுக்கு பொருந்துதான் அதை சொல்லுவேன்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட பிளாக் பஸ்டரா இருக்குமா இந்த படம்?
ரெண்டாயிரத்தி இருபது கண்டிப்பாக இருக்கும். எனக்கு பாரு, கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டராக சண்முக பாண்டியனுக்கு இருக்கும். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தவிர்க்க முடியாத ஒரு படமாக இருக்கும்.
சார் சார் கோட் படத்துல ஏ ஏ விஜயகாந்த் சாரை காமிச்சிருந்தாங்க. சோ இந்த படத்துலயும் காமிச்சிருக்கீங்க, எப்படி இருக்கு?
கோட் முடிஞ்சு அடுத்த படம் வந்துருச்சுங்க. எனக்கு இந்த படத்தை பத்தி பேசுங்க நீங்க.
அதான் எப்படி இருக்கு இந்த இந்த ஏ எப்படி இருக்கு? அதை விட பெட்டரா இருக்கா?
இல்ல, அதான் சொல்றேன், ரமணா ப்ரொஃபசர் அந்த ஷார்ட் காமிக்கிறதுல இருந்து யோகி சேட்டான பேசுற வரைக்கும் திரையரங்குல வந்து சத்தம் பயங்கரமாக நீங்களும் பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த இங்க அடிச்சு அங்க வலிக்கும் சொல்றது ரெஃபரன்ஸ், அன்பு அண்ணன் வந்து ரெஃபரன்ஸ் அழகா காமிச்சிற ஒவ்வொரு காட்சிகளுமே உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. ரமணா டூ அப்படின்னு முருகதாஸ் அண்ணா சொன்னாரு, அது தொடக்கமா இங்க காமிச்சிட்டாங்க. பாப்போம் என்னன்னு.
அனிமல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அவரு வந்து பாத்தீங்கன்னா நாயெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா வந்து வளர்ப்பாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மாடு, அதுவும் வந்து தலைவர் வந்து கடைசி வரைக்குமே அந்த பெட்டு இதாக வந்து பண்ணாங்க. யானை வளர்க்கணும்னு தலைவருக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை. அதை வந்து மேடமே வந்து அந்நியார் அவர்களே வந்து நிறைய பேட்டியிலையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த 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 உடைய இதுதான் இதுல வந்து தம்பிக்கு வந்து க்ளோஸா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அனிமலோட நடிக்கிறது கஷ்டமான விஷயம். ஏன்னா யானையோட நடிக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நல்ல நேரம் படத்துல நடிச்சிருக்கிறாங்க. ஆத்தி மேர ஷாத்தில வந்து தர்மேந்திரா சார் நடிச்சிருக்கிறாரு. பழைய படங்கள்ல தேவர் பிலிம்ஸ் படங்கள்ல எல்லாம் பார்த்திருப்போம். சோ ஒரு யானையோட நடிக்கிறது கஷ்டமான விஷயம். அதை வந்து ஹீரோ வந்து இதுல தம்பி சண்முக பாண்டியன் வந்து சிறப்பா பண்ணியிருக்கிறார். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. நல்லா இருக்கும். நன்றி நன்றி நன்றி.